அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றனர். நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்கவும்.
நீராரும் கடலுடுத்த நிலமடர்ந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடரும் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலக இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமிறந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
கலந்து கொண்டுள்ள அனைவரையும் வரவேற்கும் விதமாக மதிப்புக்குரிய வேலூர் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் வரவேற்பை நிகழ்த்துவார்கள்.
காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு அரசு துறைகளில் அரசு துறைகளின் சார்பில் வீட்டுமனை பட்டா, மாற்றுத்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள், கூட்டுறவு வங்கிகளின் மூலம் கடனுதவி திட்டங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டு கொண்டுள்ள மதிப்பிற்குரிய வேலூர் மற்றும் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர்களையும், மதிப்பிற்குரிய வேலூர் மாவட்ட மாநகராட்சி மேயர், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மற்றும் துணை மேயர் அவர்களையும், மண்டல குழு தலைவர், ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், சீர்மிகு பொதுமக்கள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரு அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது முதல்வர் அவர்கள் என்ன சொல்கிறாரோ அந்த திட்டங்களை காட்பாடி தொகுதிக்கு கொண்டு வந்து அந்த மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பதுதான் நமது மண்ணின் மைந்தர்கள். அதன் வழியிலே இன்று வீட்டுமனை பட்டா இல்லாதவர்களுக்கெல்லாம் சுமார் ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்க இருக்கிற நமது மண்ணின் மைந்தர் அவர்கள். இது தமிழகத்திலே எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு நமது முதல்வர் அவர்கள் ஏழை மக்கள் பயன்பெற வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்பெற்று பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை சிறப்பாக செய்து வரும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு திட்டங்கள் கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கும் சேரும் வகையில் செயல்படுத்தி வருவது தான் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து எப்பொழுதும் உங்களுடன் துணை நின்று தன்னால் வாழ்நாள் முழுவதும் காட்பாடி மக்களுக்காகவே அனைத்து திட்டங்களையும் எடுத்து எடுத்து வந்தது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு கொண்டு சேர வேண்டும் என்று ஒவ்வொரு திட்டமும் கிட்டிருந்து செய்தவர் தான் நம் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள். அதன் மூலமாக இன்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு பயணங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்ய விழாக்கு அவரே நேரில் வந்து இன்று செய்ய இருக்கிறார். குறிப்பிட்டு சொல்லப்போனால் காட்பாடி மக்களுக்கு எல்லா திட்டமும் வந்து சேர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர்களிடமிருந்து அதிகப்படியான நிதி வாங்கிந்து தன் மக்களுக்கு செய்ய செய்வதுதான் நம் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த காட்பாடி தொகுதியிலே நம்முடைய மக்களுக்கெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு பேருக்கு நலத்திட்ட உதவி வழங்க நம்முடைய மண்ணின் மைந்தர் வருகை தந்திருக்கிறார் என்று சொன்னால், உங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பின் காரணத்தால் தான், பாசத்தின் காரணத்தால் தான் நேற்று இரவு சென்னையிலேருந்து புறப்பட்டு காலை நைட்டு இரவு வந்து இப்போ காலையில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தந்திருக்கிறார். நம்முடைய மண்ணின் மைந்தரை பொறுத்தவரை இந்த காட்பாடி கண் இமை போல பார்த்து வருவது தான் அவர். அவரிடத்தில் நான் பழகின காலத்திலிருந்து, அவரை உன்னிப்பாக கவனித்த காலத்திலிருந்து காட்பாடியை ஒரு கோயிலாக நினைத்து பணியாற்றுகின்றவர் அவர். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு அமைச்சராக இருந்து பணியாற்றும் போது தலைவர் கலைஞரோடு உறுதுணையாக இருந்து த அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவரோடு உறுதுணையாக இருந்து பணியாற்றியவர். அப்போ அவர் முதலமைச்சராக இருக்கும்போதெல்லாம் இந்த காட்பாடிக்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனையும் செய்து காட்டியவர் நம்முடைய மண்ணின் மைந்தர். இப்படி நம்முடைய நாட்டினுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதியோட உறுதுணையாக இருந்து சட்டமன்றத்தின் அவை முன்னவராக இருந்து இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டப்பேரவை உறுப்பினருக்கும் அவர்தான் அவை முன்னவராக இருந்து சட்டமன்றத்தை நடத்தி வழிநடத்தவர். அவர் முதலமைச்சரோட உறுதுணையாக இருந்து இந்த காட்பாடி மக்களுக்கு, இந்த மாவட்ட மக்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனையும் தொடர்ந்து செய்து கொண்டு வருவர் தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள். மூத்த அமைச்சர், எதிர்கட்சியிலே முன்னாள் முதலமைச்சர் கூட சட்டமன்றத்தில் அண்ணன் அவர்கள் பேசினால் அவருக்கு தெரியாது எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய முதலமைச்சராக இருந்து சொல்லக்கூடிய காலத்தில் நாங்களும் அவரோடு இருந்து பார்த்தோம். அப்படியாப்பட்ட மண்ணின் மைந்தர் தான் இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு பேருக்கு காட்பாடியில் வாழ்கின்ற மக்களுக்கு, ஏழை எளியர் மக்களுக்கு நம்முடைய அரசின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேரூர் அட்டை வருகை தந்திருக்கிறார். பேரு அஞ்சா பேரறிஞர் அண்ணா இடத்துல பழகி, தலைவர் கலைஞர் இடத்துல பழகி, இன்றைக்கி நாட்டினுடைய முதலமைச்சரோடு பழகி நம்முடைய முதலமைச்சருக்கு எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு, தமிழ் சமுதாய மக்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனையும் நம்முடைய முதலமைச்சருக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றுவதுதான் நம்முடைய மண்ணின் மைந்தர். இந்த காட்பாடி மண்ணை, இந்த காட்பாடியில் ஒரு காலத்தில் எப்படி இருக்கும்னு அங்கே இருக்கிற பெரியோர்களுக்கு தெரியும். எப்போதெல்லாம் அண்ணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக பொறுப்பேற்று தான் இந்த காட்பாடியை ஒரு மாற்றத்தை உருவாக்கியவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள். எவ்வளோ காரியங்கள் அந்த காலத்தில் யாருமே இந்த பக்கத்துக்கு வரமாட்டார்கள், அதையெல்லாம் மாற்றி காட்டியவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கி இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு பேருக்கும் அவங்க குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும், அவர் திருக்கரங்கள் தான் வழங்க வருகை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் அவருடைய சிறப்பு. இந்த காட்பாடி மக்கள் எல்லா நிலையிலும் உயர வேண்டும், எல்லாரும் சிறப்பாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று என்றென்றும் நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருப்பவர். அண்ணா வழியில, என் தலைவர் கலைஞர் வழியில இன்றைக்கி வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழியில பணியாற்றுகின்ற மண்ணின் மைந்தரை அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இந்த காட்பாடி மக்களுக்கு, இந்த மாவட்ட மக்களுக்கு சிறப்பாக செய்வார் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அல்லங்கட்டி மழைய போல ஆசை தீர பார்த்து அசத்துற. இவ அழக ஆளும் கிளியோ பாட்டா, அட கியூட்டா பேசும் கிளியோ பாட்டா, இவ இன்ஸ்டா குயின் கிளியோ பாட்டா, என் ஹார்ட்டுக்குள்ள வாழும் கிளியோ பாட்டா.
என்ன ஆடிட்டு இருக்கேன் பாக்குறீங்களா? ஆடி ஆஃபர் சும்மா ஆடி தானே சொல்றோம்.
என்னடா நவீன் சொல்ற?
ஆமாங்க மக்களே, தங்கம் வாங்கினா வெள்ளி இலவசம்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
நோ நோ நோ, ஒரு கிராம் தங்கம் வாங்கினா ரெண்டு கிராம் வெள்ளி இலவசம் மக்களே. ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
மக்களே. கம்மிங் ஜூலை சிக்ஸ்டீன்த் இருந்து ஆகஸ்ட் ஃபோர்த் வரைக்கும் நம்ம எம்என் ஆடி திருவிழா மக்களே. எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் ரெண்டு மேல கண்டக்ட் பண்றோம். ஒன்னு காதணி திருவிழா, கிட்டத்தட்ட தௌசண்ட் பிளஸ் ஸ்டட்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் தாலிக்கொடி செயின்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, நீ எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் கோல்டு வாங்கினா ரெண்டு மடங்கு வெள்ளி இலவசம் மக்களே. மக்களை இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பா ஆடி சும்மா சரவடியா இருக்க போகுது.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?